ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல எல்லா வீடுகளிலும் தீபாவளி கொண்டாட்டத்துல மின்னுச்சு. ஒரு வீடு மட்டும் இருள்ல இருந்தது. அந்த வீடு தான் அருணாவோட வீடு. அருணா ஒரு ஏழ்மையான குடும்பத்துல இருக்கிறவ. அவளுக்கு இந்த தீபாவளி கொண்டாட்டம் நம்ம வீட்லயும் இருக்கணும்னு ஆசை. ஒரு தீபமாவது ஏத்தணும்னு அவ ரொம்ப விருப்பப்பட்டா. ஒரு தீபமும் ஏத்துனா. அது அவளோட ஆசையில இல்ல, அவளோட நம்பிக்கைக்காக. அந்த சின்ன தீபம் எரியும் போது அவ முகத்துல ஒளி மட்டும் இல்ல, ஆனந்தமும் மின்னுச்சு. அப்ப அவளுக்கு ஒரு குரல் கேட்டது. மகளே, தீபம் பெரியதா இருக்கணும்னு அவசியம் இல்ல, அதை ஏற்ற மனசுதான் பெருசா இருக்கணும் அப்படின்னு அந்த குரல் சொல்லுச்சு. சில நிமிடங்களிலே அவ வீடு ஒளியால நிரம்பி விட்டது. அந்த இரவுல மனிதத்தின் தீபம்தான் மிகப்பெரிய ஒளின்னு அந்த குரல் சொல்லிச்சு அவளுக்கு. உன் ஒளியால இன்னொருவரின் இருளை அகற்று, அதுவே உண்மையான தீபாவளின்னு அந்த குரல் அவளுக்கு சொல்லிச்சு. இந்த தீபாவளியில உங்களால முடிஞ்சதை இல்லாதவங்களுக்கு கொடுத்து அவங்களோட சந்தோஷமா நீங்களும் உங்க தீபாவளியை கொண்டாடுங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.